டேன் பிரியசாத் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது. நாளை வானில் நிகழும் அரிய காட்சி இலங்கையர்கள் வெற்று கண்களால் பார்க்க முடியும். சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ரத்து, வாகா எல்லை மூடப்பட்டது. போப்பின் இறுதிச் சடங்கிற்கு செல்லும் உலக தலைவர்கள்.
டேன் பிரியசாத் கொலையின் பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி வெல்லம்பிட்டியவில் உள்ள லக்சந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் மேல்தளத்தில் இரவு ஒன்பது பத்திற்கு மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு துப்பாக்கிதாரிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் டேன் பிரியசாத் கொல்லப்பட்டார். இது தொடர்பாக சுமார் பத்து பேரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று நடைபெற்ற நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்திலும் போலீஸ் நிலையங்கள் மற்றும் மாவட்ட செயலகங்களில் தேர்தல் கடமைகளில் ஈடுபடும் அரச உத்தியோகத்தர்கள் வாக்களித்திருந்தனர். நாளையும் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் இருபத்தி ஒன்பதாம் திகதிகளிலும் தேர்தல்கள் ஆணையாளர் அலுவலகம், போலீஸ் திணைக்களம், மாவட்ட செயலகங்கள் உள்ளிட்ட அரச நிறுவனங்களில் அஞ்சல் மூல வாக்களிப்பு இடம்பெறும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தெற்காசிய பிராந்திய மாநாட்டை இலங்கையில் நடத்த உலக சுகாதார அமைப்பு ஒப்புக்கொண்டுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். உலக சுகாதார அமைப்பின் தெற்காசிய அலுவலகத்தில் திட்ட இயக்குனர் டாக்டர் தமரங்சி தக்ஷபேன் மற்றும் நிர்வாக இயக்குனர் ரோபோட் செல்மின்ஸ்கி ஆகியோரை சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சகத்தில் இன்று சந்தித்த போது அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்த மாநாட்டில் இலங்கை, இந்தியா, மாலைதீவு, பங்களாதேஷ், நேபாளம், பூட்டான், தாய்லாந்து, வடகொரியா, மலேசியா, இந்தோனேசியா, திமோர் லெஸ்டே மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் சுகாதார அமைச்சர்கள் மற்றும் சுகாதார நிபுணர்கள் பங்கேற்க உள்ளனர்.
மூன்று கோள்கள் ஒரே நேர்கோட்டில் தென்படும் அரிய நிகழ்வு நாளை இருபத்தைந்தாம் திகதி அதிகாலை நான்கு மணி முதல் சூரிய உதயம் வரை இலங்கையர்கள் வெற்று கண்களால் பார்க்க முடியும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பூகோள ஆய்வு பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி ஜனக அடசூரியா தெரிவித்துள்ளார். வெள்ளி, சனி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கோள்களே இவ்வாறு தென்படவுள்ளதாகவும் இக்கோள்கள் நாளை வெள்ளிக்கிழமை அதிகாலை நான்கு மணி முதல் சூரிய உதயம் வரை வானில் தெரியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போப்பின் இறுதிச் சடங்குகள் ஏப்ரல் இருபத்தாறு சனிக்கிழமை வத்திக்கானில் உள்ள சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் நடைபெறும். ஒரு போப்பின் இறுதிச் சடங்கு பாரம்பரியமாக உலக தலைவர்களை ஒன்றிணைக்கிறது. மேலும் சிலர் தாங்கள் கலந்து கொள்வதை ஏற்கனவே வெளிப்படுத்தியுள்ளனர்.
போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கில் வேல்ஸ் இளவரசர் மன்னரின் சார்பாக கலந்து கொள்வார் என்று கென்கிங்டன் அரண்மனை தெரிவித்துள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதி ரோம் செல்வதை உறுதிப்படுத்தினார். அவருடன் முதல் பெண்மணி மெலனியா ட்ரம்பும் இணைவார் என்று கூறினார். போப்பை மூன்று முறை சந்தித்த உக்ரைன் ஜனாதிபதியும் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளதாக அவரது அலுவலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தனது அஞ்சலியில் திரு ஜெலன்ஸ்கி தனது நாடு போப்பை துக்கப்படுத்துவதாக கூறினார். மேலும் உக்ரைனில் அமைதிக்காக அவர் அடிக்கடி பிரார்த்தனை செய்ததை நினைவு கூர்ந்தார். இறுதிச் சடங்கிற்கு செல்வதாக பிரெஞ்சு ஜனாதிபதி உள்ளூர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். போப் பிரான்சிஸின் சொந்த நாடான அர்ஜென்டினாவின் ஜனாதிபதி சமீபத்திய ஆண்டுகளில் பிரான்சிஸை அவமதித்த போதிலும் கலந்து கொள்ள உள்ளார். இறுதிச் சடங்கில் பிரேசில் ஜனாதிபதியும் முதல் பெண்மணியுமான ஜன்ஜா லூலா டா சில்வா கலந்து கொள்வார் என்று அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. அயர்லாந்தின் தவோசிஸ் மைக்கேல் மார்டின், ஸ்பெயினின் மன்னர் பெலிப்பே மற்றும் ராணி லெடிசியா, பெல்ஜியத்தின் மன்னர் பிலிப் மற்றும் ராணி மதில்டே, பிரதமர் பார்ட் டி வெவருடன் குரோசியாவின் ஜனாதிபதி சோரன் மிலோனோவிக், சைப்ரிய ஜனாதிபதி நிகோஸ் கிறிஸ்டோலிஸ், செக் குடியரசின் பிரதமர் பீட்டர் பியாலா, டொமினிகன் குடியரசின் ஜனாதிபதி லூயிஸ் அபினாடர், கிழக்கு திமோரின் ஜனாதிபதி ஜோஸ் ராமோஸ் ஹொர்டா, ஈக்வடார் ஜனாதிபதி டேனியல் நொபேவா, எஸ்டோனியாவின் ஜனாதிபதி அலார் கரிஸ், பின்லாந்து ஜனாதிபதி அலெக்சாண்டர் ஸ்டப், ஜேர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டெயின்மியர் மற்றும் வெளியேறும் அதிபர் ஒலாப் ஸ்கோல்ஸ், கிரேக்கத்தின் பிரதமர் ஹைடியாகோஸ் மிட்சோடாகிஸ், ஹங்கேரியின் ஜனாதிபதி தமாஸ் சுல்ஜோக், இத்தாலியின் ஜனாதிபதி செர்ஜியோ மட்டரெல்லா மற்றும் பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி, லாட்வியன் ஜனாதிபதி எட்கர்ஸ் ரின்கெவிஸ், லிதுவேனியன் ஜனாதிபதி கிதானஸ் நௌசெடா, மல்டோவாவின் ஜனாதிபதி மியா சாண்டு, நெதர்லாந்தின் பிரதமர் டிக் ஸ்கூப், நியூசிலாந்தின் பிரதமர் கிறிஸ்டோபர் லக்ஷன், நோர்வேயின் பட்டத்து இளவரசர் ஹஹோன் மற்றும் பட்டத்து இளவரசி மெட்ரோ மேரிட், பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி ஃபெர்டினண்ட் மார்க்கோஸ் ஜூனியர், போலந்து ஜனாதிபதி இலி பொலோயன், போர்த்துகல் ஜனாதிபதி மெர்செலோ ரெபெலோ டி சூசா மற்றும் பிரதமர் லூயிஸ் மாண்டினிக்ரோ, ருமேனியாவின் இடைக்கால ஜனாதிபதி இலி பொலோயன், சுவிட்சர்லாந்தின் ஜனாதிபதி ஹெரின் கெல்லர் சுட்டர் போன்றோர் போப்பின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வார்கள். ரஷ்ய ஜனாதிபதி புடின், இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு ஆகிய இருவரும் போப்பின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள மாட்டார்கள்.
ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நேற்று முன்தினம் நடந்த தீவிரவாத தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் இருக்கிறது என இந்தியா வலுவாக சந்தேகிக்கிறது. பிரதமர் மோடி தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் பாகிஸ்தான் உடனான சிந்து நீர் ஒப்பந்தம் ரத்து, வாகா எல்லையை மூடுவது போன்ற முடிவுகள் எடுக்கப்பட்டன. இதில் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் என்பது மிக முக்கியமான ஒன்று. இதை ரத்து செய்ததால் பாகிஸ்தான் அதிகம் பாதிக்கப்பட போகிறது.
சிந்து நதி நீரின் எண்பது சதவிகிதத்தை பாகிஸ்தான் பயன்படுத்திக் கொள்ளும் என்றும் இருபது சதவிகிதம் இந்தியாவுக்கு என்று ஒப்பந்தத்தில் முடிவுகள் எட்டப்பட்டன. இந்த ஒப்பந்தத்தில் சீனா பங்கேற்கவில்லை. இந்தியாவின் வழியாக சிந்து நதியின் கிளை ஆறுகள் ஜீலம், செனாப், சட்லஜ், ராவி, பிஸ்ட் ஆகியவை பிரிந்து பாகிஸ்தானுக்கு சென்று அதே சிந்து நதியில் மீண்டும் கலக்கிறது. பஞ்சாப் மற்றும் சிந்து பிராந்தியங்களில் செயற்படும் விவசாயத்திற்கு எண்பது சதவிகிதம் நீர் ஆதாரம் இந்த நதிகள் தான். விவசாயம் தொடங்கி குடிநீர் வரை நீர் சம்பந்தமாக அனைத்தும் பயங்கரமாக பாதிக்கப்படும். பாகிஸ்தானில் ஏற்கனவே நிலத்தடி நீர் குறைபாடு, விவசாய நிலங்களில் உப்புத்தன்மை, நீர் பஞ்சம் போன்றவை தலைவிரித்து ஆடுகிறது. இந்த நேரத்தில் இந்த நதிகளின் நீரும் நிறுத்தப்படுவது பாகிஸ்தானுக்கு பெரும் அடியாக விழும். பாகிஸ்தானின் விவசாயத்திற்கு இது பேரடியாக இறங்கியுள்ளது. பாகிஸ்தானின் தேசிய வருமானத்தில் விவசாயத்தின் பங்கு இருபத்தி மூன்று சதவீதம் ஆகும். விவசாயம் பாதிக்கப்படும் போது அது பாகிஸ்தான் பொருளாதாரத்திலும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். பாகிஸ்தானுடனான வாகா எல்லை உடனடியாக மூடப்படும் என இந்திய மத்திய அரசு அறிவித்துள்ளது. விசா பெற்று இந்தியாவுக்கு வந்த பாகிஸ்தானியர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் ஒரு வார காலத்திற்குள் வெளியேறவும் பாகிஸ்தானில் உள்ள இந்திய தூதரகம் மூடப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. பாகிஸ்தானியர்கள் இந்தியா வருவதற்கான விசா தற்காலிகமாக ரத்து செய்யப்படுகிறது.